ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஆர்எஸ் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மூணு பவுன் மாங்காய் மாலை வாங்க சேமிப்பது எப்படி, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் போகும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு பவுன் மாங்காய் மாலை வாங்க சேமிப்பது எப்படி, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மொதல் சேவிங்ஸ்னாலே நமக்கு தேவை மொதல் சிக்கனம். சிக்கனமும் சிறு சேமிப்பும். சிக்கன் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சிக்கனம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம எப்பயுமே நம்ம பட்ஜெட்டு நமக்குன்னு நம்ம வந்து மாத செலவு எது எழுதணும்னா ஒரு பட்ஜெட் மொதல் நம்ம போட்டே ஆகணும். போட்டு அதில் நம்ம எது எது அதிக அதிகமாக செலவழிக்கிறோமோ அந்த செலவுகளை கம்மி பண்ணி சிக்கனமாக நம்ம சேமிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளால் வந்து அதிகமாக சேமிக்க முடியும். அடுத்தது வந்து கோல் இருக்கணும். நமக்குன்னு ஒரு கோல் இருந்தால் தான் நம்மளால் வந்து இப்போ வந்து இந்த வீடு கட்டணும், இல்லாட்டி வண்டி வாங்கணும், இல்லாட்டி நகை சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நம்மளே வந்து ஏதாவது ஒரு கோல் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு கோல் வந்து எய்ம் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளால் மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நமக்கு என்ன காலைல எழுந்திரிச்சோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், இன்றைக்கி வேலை அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு இருந்தோம்னா அதுக்கா அந்த அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா நமக்குன்னா நமக்கான கோல் இல்லாமலே போயிடும். அதனால நமக்கான இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இத்த இந்த வருஷத்தில் நம்ம இந்த இதை முடிச்சே ஆகணும், இந்த மாதிரி இது வாங்கியிருக்கணும், இதை மாதிரி நம்ம செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கான ஒரு கோல் வந்து எய்ம் பண்ணால் தான் நம்மளால் வந்து எந்த விஷயத்தையுமே சேமிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். பணமாக இருந்தாலும் சரி, இடமா இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு கோல் இருந்தால் மட்டும்தான் சேமிக்க முடியும். இப்போ நம்ம நகை வாங்கணும்னா அதுக்கு முக்கியமே நகைச்சீட்டு மட்டும். நகைச்சீட்டில் போட்டால் மட்டும்தான் நம்மளால் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா நகை விலை வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது, உங்களுக்கே தெரியும். அதனால் நம்ம வந்து ஒரு நகைச்சீட்டு போடணும். இப்போ நம்ம எடுத்திருக்க இது கோல்டு வந்து மூணு பவுனுங்கிறனால பெரிய அமௌண்ட்டு. இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா வேறு எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லாமல் ஒரே ஃபோக்கஸாக ஒரே இதாக நம்ம வந்து எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ஒரே ஃபோக்கஸாக ஒரே மைண்ட் செட்டில் இருந்தால் தான் நம்மளால் வந்து இந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும். அதனால் வேறு எந்த கமிட்மெண்ட்ஸ்க்கு நம்ம போகக்கூடாது. ஏலச்சீட்டோ குலுக்குச்சீட்டோ இல்லை வேறு எந்த இதுவுமே நம்ம போடக்கூடாது. ஒரே ஒரு இதாக ஒரே இதாக நம்ம இந்த இது வாங்கணுயே ஆகணுங்கிற ஒரே தீர்மானத்தில் இருந்தோம்னா ஒன்லி ஒன் நகைச்சீட்டு மட்டும் போட்டு நம்ம இந்த இதை வாங்குற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து நம்ம கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அடுத்தது வந்து பட்ஜெட். ம மளிகை பொருட்கள் எப்பயுமே வந்து நம்ம அதிகமாக செலவாகிறது மளிகை பொருட்கள் தான். அதை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பட்ஜெட் போட்டு செலவழிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளால் வந்து பணத்தை மிச்சம் பண்ண முடியும். அது மாதிரி இப்போ நம்ம ஒரு இதில் வந்து இன்வால்வ் ஆகிட்டோம், இந்த நகைச்சீட்டு வாங்கியே ஆகணும், இல்லை இந்த இடத்த வாங்கியே ஆகணும், இல்லாட்டி வீட்டை கட்டியே ஆகணும்னா அப்போ நம்ம வந்து எந்த இந்த இதில் அதிகமாக செலவு பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹோட்டல் சாப்பாடு அந்த மாதிரி இதுக்கே போகக்கூடாது. ஹோட்டல் சாப்பாடு, அப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை வெளியே போகிறது, பிள்ளைகளை கூட்டிகிட்டு சும்மா தானே இருக்கோம், இப்படி ஷாப்பிங் மாதிரி போயிட்டு வரலாம், இல்லை எங்கிட்டு போய் எங்கே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்மளாம் கிளம்பி அதுக்கு தேவையில்லாமல் ஒரு ஐநூறு ஆயிரத்தை நம்ம அதிகமாக செலவழிச்சோம்னா அந்த காசே வந்து நமக்கு அதிகமாக செலவாகும். ஒரு ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் நம்மளோட கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிடணும். அந்த மாதிரி க கடை சாப்பாடோ வெளியே ஷாப்பிங் பண்ணுறதோ அந்த மாதிரி இடத்த நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம சேமிக்க ஆரம்பித்தோம்னா அதுலேயும் நமக்கு வந்து சேமிப்பு வந்து அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நகை விலை ஏறிடுச்சு, இப்போ போய் நம்ம இதெல்லாம் வாங்க முடியுமா, வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா இங்கே இப்போயே இந்த நகை விலை ஏறிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் கிட்ட வந்துருச்சு. இப்போயே நம்ம ஏறிட்டோம்னு சொல்லிட்டா இன்னும் எட்டாயிரரூபா பத்தாயிரரூபா கிட்ட போயிருச்சுன்னா நம்மளால் இந்த இந்த இதில் கூட வாங்க முடியாது. அப்போ எப்படி நம்மளால் வாங்க முடியும்? நம்ம நினச்ச பொருளை அப்போ எப்போ எப்படி அடையிறது? நம்ம நினச்சதை அடையணும்னா நம்ம வாங்கி தான் ஆகணும். அதனால இந்த விலையை இதே இதை விட ஏறிச்சுன்னா என்ன செய்யுதுன்னு யோசித்து நீங்கள் வாங்கி பாருங்கள். நமக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ஆன்லைன் ஷாப்பிங். நம்ம பெண்கள் அதிகமாக செய்கிறதே ஆன்லைன் ஷாப்பிங் தான். அதில் தான் வந்து காசை நம்ம வந்து அதிகமாக வேஸ்ட்டு பண்ணுறோம். அதனால் ஆன்லைன் ஷாப்பிங் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தவிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம எதில் நம்ம அதிகமாக காசு செலவழிக்கிறோம் அப்படின்னு யோசித்து அந்த காசுகளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து பிளான் பண்ணால் தான் நம்மளால் வந்து எந்த இதாக இருந்தாலும் எந்த இலக்காக இருந்தாலும் அடைய முடியும். ஒரு சக்கரம் இருந்தால் வண்டி ஓடாது, அதனால் ரெண்டு சக்கரம் இருந்தால் தான் வண்டி ஓடும். அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒன்றா யோசித்து எந்த முடிவாக எடுத்தாலும் நல்ல முடிவாக எடுத்து நல்லா யோசித்து செஞ்சோம்னா நமக்கு வந்து பலன்கள் வந்து அது எந்த அளவுக்கு யோசித்து முடிவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டால் தான் நமக்கான அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கால்குலேஷன் பார்க்கலாம். இப்போ ஒன் கிராம் ரேட் வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. மூணு பவுன்னா இருபத்தி நாலு கிராம் நமக்கு வேணும். இருபத்தி நாலு இன்ட்டு ஏழாயிரரூபான்னு போட்டோம்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரரூபா வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வேஸ்டேஜ் வந்து பத்து பர்சன்டேஜ் போடுறாங்க. பத்து பர்சன்டேஜுக்கு வந்து பதினாறாயிரத்தி எட்நூறுபா வருது. ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐம்பத் ஐம்பத்தி நாலு ரூபா வருது ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா சாரி வருது. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா கூட்டினோம்னா ஒரு லட்சம் அறுபத்தெட்டாயிரமும் பதினாறாயிரம் ரூபாயும் நம்ம கூட்டினோம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுபா வருது. இதே வந்து ஜிஎஸ்டி ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் நம்ம கூட்டினோம்னா டோட்டல் அமௌண்ட் வந்து நமக்கு ஒரு லட்சத்தி தொள்ளா தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் இருந்தால் தான் நம்ம வந்து இந்த பொருளை வாங்க முடியும், நம்ம வேணுங்கிற காசு மாலையை. இதுக்கு வந்து நம்ம டூ இயர்ஸ் எடுத்திருக்கேன். டூ இயர்ஸில் வந்து நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒன் இயராக வந்து நம்ம வெறும் கோல்டு காயினாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கணும். அதாவது இருபத்தி நாலு கிராம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பன்னெண்டு கிராம் வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பன்னெண்டு கிராம்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு கிராம், இன்னொரு வருஷத்துக்கு பன்னெண்டு கிராம். அதை வந்து நகைச்சீட்டாக நம்ம வந்து போட்டுடணும். ஒரு வருஷத்துக்கு மட்டும் நம்ம கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம விலை ஏறுச்சுனாலும் நம்ம வந்து அந்த பன்னெண்டு கிராம் மட்டும் வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம கிடைக்க நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை வந்து நம்ம கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கலாம். இப்போ டோட்டல் அமௌண்ட் வந்து நம்ம எவ்வளோன்னு பார்க்கலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயும் எட்டாயிரத்தி நானூறுரூவா வேஸ்டேஜ் வந்து நம்ம ஒரு வருஷம் தான் நம்ம வந்து சிட்டு போட்டு எடுக்கிறோம். அதனால் அதில் பாதியை நம்ம டிவைட் பண்ணிவிட்டு பதினாறாயிரத்தி எட்நூறுபாயில் பாதி போச்சுன்னா எட்டாயிரத்தி நானூறுரூபா போட்டிருக்கேன். மிச்சம் வந்து ஐயாயிரத்தி முந்நூறுரூவா ஜிஎஸ்டி போட்டிருக்கேன். இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் மொத்த டோட்டல் அமௌண்ட்டுக்கு நான் ஜிஎஸ்டி போட்டிருக்கேன் ஐயாயிரத்தி முந்நூறுரூவா. அப்போ ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுபது ரூபா எழுநூறுவா வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒன் மந்த் சேவ் பண்ண வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா நம்ம சேவ் பண்ணணும். இதே ஒன் டே நம்ம எடுத்து வைக்க வேண்டிய அமௌண்ட் வந்து இரநூத்தம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இதே வந்து நம்ம ஒன் வீக் வீக்லி சேலரியாக இருந்தால் கூட நம்ம வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து வைக்கிற மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீக்லி வீக்லி நம்ம இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்ணோம்னா நம்ம நினச்ச இந்த மாங்காய் மாலை வாங்குறதுக்கு ஆமாம் நமக்கான அமௌண்ட் நம்ம கையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே வந்து இவ்வளோலாம் என்னால் மாதம் மாதம் எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு மூணு பவுனுங்கிறத ஒன்றரை பவுனுங்கிற இதில் அந்த இதில் கால்குலேஷன் பண்ணி கூட நம்ம வந்து நமக்கான அமௌண்ட்டை சேவ் பண்ணி வைக்கலாம். எது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ, எந்த அமௌண்ட் நம்மளால் சேவ் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வைங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூபாங்கிறது இருபதாயிரரூபா சம்பளம் வாங்குறவங்க எடுத்து வைக்கலாம். கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டங்கிறது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதுக்கப்புறம் நமக்கு வேணுங்கிற நம்ம இதை அடைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மாதிரி வருஷம் வருஷம் நமக்கான ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கம் சேவ் பண்ணிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.